Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil, Telugu, Malayalam அப்படின்னு பல மொழிகளை நடித்து 90s காலகட்டத்தில் ரொம்ப பிரபலமான நடிகையாக வலம் வந்தவங்க நளினி. விஜயகாந்த், சத்யராஜ், மோகன் மாதிரி பல முன்னணி நடிகர்களோட பல வெற்றி படங்களை தனக்கு நடித்து தனக்கு ஒன்று ஒரு இடத்த சினிமாவில் பிடிச்சவங்க. பிஸியான நடிகைகளை ஒருத்தவங்களா இருந்த இவங்க நிறைய சீரியல்ஸில் காமெடி ரோலில் முக்கியமான கதாபாத்திரத்துலையும் இப்போ நடிச்சிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக ஒரு பேட்டியில் ஹேமா கமிட்டி அறிக்கை பற்றி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தாங்க. ஒருத்தர் நம்ம கிட்ட எந்த எண்ணத்தில் பழகுறாங்க அப்படின்றத அவங்க கண்களை பார்த்தே தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பெண்ணை அவங்களுடைய விருப்பம் இல்லாமல் யாரும் தொற்ற முடியாது. நான் முன்னணி நடிகையாக இருந்த நேரத்தில் இது போன்ற பெண்களுக்கு எதிராக எந்த செயலும் நடந்ததில்லை. அதுக்கு முக்கிய காரணம் டி.ராஜேந்தர் மாதிரி சிறந்த மனிதர் இருந்தது தான். அவர் மூச்சு காத்து கூட நடிகைகள் மேலே படாது. மேலும் ஒரு படத்தில் நான் நடிச்சிட்டு இருந்த போது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கண் கலங்கினேன். அதை தெரிஞ்சுக்கிட்ட Vijayakanth name, place, things, animal அப்படின்ற விளையாட்டை என் கூட விளையாடினாரு. அதுக்கப்புறம் தான் நான் அமைதி அடைந்தேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போவும் இவங்க சில படங்களையும் சீரியல்ஸ்லுமே அடுத்தடுத்து நடிச்சிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.